Hello friends, இன்றைக்கி நம்ம சிக்கன் தாங்க எடுத்திருக்கோம். சிக்கன் எடுத்தால் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் ரொம்ப டக்குன்னு செஞ்சலாம், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் முக்கால் கிலோ அளவுள்ள சின்ன கோழி சிக்கன் எடுத்திருக்கேங்க. ஒரு பவுலில் கொட்டிக்கோங்க. இது கூடவே அரை லெமன் ஜூஸ் ஃபுல்லாகவே விட்டுக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் போல் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கை வச்சுட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. இது கூடவே நம்ம தண்ணி ஊற்றி ரெண்டு டைம் மேலே வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் கறியை. வாஷ் பண்ணிவிட்டு நான் ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுட்டேன். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது கறி. இப்போ நம்ம கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் எடுத்துகிட்டு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் வெறும் தனி மிளகாய் தூள் எடுத்துருக்குங்க. மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சிக்கனையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லா சிக்கனுமே போட்டுக்கலாம். இப்போ கறி ஃபுல்லாகவே போட்டாச்சு. ஒரு கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க கறியை. அந்த காரம் பார்த்தீங்கன்னா சிக்கனுக்குள்ளே எல்லாத்துக்குள்ளேயும் பரவுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இப்படியே வதக்கி விட்டுருங்க. ஏன்னா இப்படியே நம்ம வதக்கும் போது சிக்கன் கூட நல்லா காரம் உப்பெல்லாம் சேர்ந்து சிக்கன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இதே போல் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து தனியாக ஒரு பிளேட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி செய்யும்போது சிக்கன் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் நம்ம செஞ்சனாலையும். இப்போ தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம் ஃபுல்லாகவே. இப்போ நான் ஃபுல்லாக எடுத்தாச்சு. இப்போ அதே கடாய் தாங்க வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு, பெரிய வெங்காயம் ரெண்டுங்க கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதே கடாயில் வெங்காயம் போட்டு ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நான் எக்ஸ்ட்ரா எண்ணெய் எதுவுமே ஆட் பண்ணலைங்க. அப்படியே சிக்கன் எடுத்து அதுலேருந்து சிக்கன் மட்டும் எடுத்துகிட்டு அந்த எண்ணெயில் அப்படியே விட்டாச்சு. அது கூடவே வெங்காயம் ஆட் பண்ணிட்டேன். இது கூடவே ஒரு கிராம்பு, பட்டை, லவங்கம், இலை எல்லாம் போட்டாச்சு. ரெண்டு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டாச்சு. இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு பின்னாடி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் போட்டு வதக்கி விடுங்க ஒரு டூ மினிட்ஸ் போல். ஏன்னா தக்காளியில் நல்லா குழஞ்சி வரட்டும். இது கூடவே நம்ம கொஞ்சமாக புதினாவை ஆட் பண்ணிக்கலாம்.
இது கூடவே நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் கால் டீஸ்பூன் போல் போட்டிருக்குங்க. சிக்கன் மசாலா தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கரம் மசாலா கால் டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கறி மசாலா தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கரண்டி வச்சு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ மசாலா ஐட்டம் எல்லாமே பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. இது கூடவே ஒரு மூணு டீஸ்பூன் போல் தயிர் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் இப்படியே வதக்கி விட்டுட்டே இருங்க. ரொம்ப சூப்பராக எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வரணுங்க. இப்போ எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச சிக்கனை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் ஃபுல்லாகவே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ சிக்கனை சேர்த்தாச்சு. சிக்கன் சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. சிக்கன் இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வதக்கி விட்டுட்டே இருங்க. நம்ம தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அடி பிடிக்காத அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. நம்ம செய்யறது கிரேவின்றதுனால அடி பிடிக்க ஆரம்பிக்கும், அதனால தாங்க. இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கறி பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குக் ஆகிடுச்சுங்க. ஆல்ரெடி நம்ம எண்ணெயில் வறுக்கும் போதே தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெந்துருச்சு. இப்போ ஒரு இன்னொரு கொஞ்ச நேரம் வெந்தால் போதுங்க, ரெடி ஆயிடுச்சு சிக்கனு. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இன்னொரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சா போதுங்க, ரெடி ஆயிரும் குழம்பு. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம இது கூடவே காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கால் டீஸ்பூன் போல் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பெப்பர் பவுடர் ஆட் பண்ணியாச்சு. ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப காரசாரமாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க கிரேவி சாப்பிட்றதுக்கே. இது கூட லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்பவே காரசாரமாக இருக்குங்க. நம்ம பெப்பர் பவுடர் ஆட் பண்ணுறதுனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சளி பிடிச்சிருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள், குழம்பு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எண்ணெயெல்லாம் மேலே ஃபுல்லாக பிரிஞ்சு வந்துச்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க கிரேவி. நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுவும் இல்லாமல் சிக்கன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
ஒரு பிளேட் எடுத்து அதில் கொஞ்சமாக சாதம் போட்டு கொஞ்சமாக சிக்கன் கிரேவி போட்டு நம்ம கையால் அப்படியே வச்சு பிசைஞ்சு கொஞ்சமாக ரைஸும் கொஞ்சமாக கறியும் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு டைம் செஞ்சிங்கன்னா திரும்பவும் செய்ய ஆரம்பிச்சிருங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நம்ம சப்பாத்தி எது கூட வேணாலும் சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரைஸ் கொஞ்சம் செஞ்சேன், கொஞ்சமாக சப்பாத்தி செஞ்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம ரைஸுக்கும் சூப்பராக இருக்குது, சப்பாத்திக்கும் இன்னும் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக சப்பாத்தியும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சாஃப்டான சப்பாத்தியும் சிக்கன் கிரேவியும் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, நாளைக்கு பார்க்கலாம்.